Appaneppanepillayar அப்பனே, போடவா தோப்பு கர்ணம் போடவா, நான் பாடவா பாட்டு பாடி ஆடவா. அன்பு எனக்கு ரொம்ப இருக்கு, வம்பு வழக்கு இன்னும் எதுக்கு? அடங்கப்பனே எங்கப்பனே பிள்ளையார் அப்பனே, போடவா தோப்பு கர்ணம் போடவா. வாத்தியங்கள் என்னென்ன சொல் வாசிக்கிறேன், வாத்தியாரு என்று உன்னை நேசிக்கிறேன். வேடிக்கை வித்தையெல்லாம் கத்துக்கிறேன், வேறென்ன செய்ய வேணும் ஒத்துக்கிறேன். இஷ்டப்படி சொல்லு நடக்கிறேன், என்னை நானே விட்டு கொடுக்கிறேன். சுட்டித்தனம் அத்தனையும் விட்டு விடு ராஜா. அடங்கப்பனே எங்கப்பனே பிள்ளையாரப்பனே, போடவா தோப்பு கர்ணம் போடவா, நான் பாடவா பாட்டு பாடி ஆடவா. பார்வதி பெற்றெடுத்த ரெண்டு பிள்ளை, பாலகன் முருகனோ நல்ல பிள்ளை. நீ மட்டும் ரொம்ப ரொம்ப சுட்டி பிள்ளை, தாங்கவில்லை நீ செய்யும் அன்பு தொல்லை. காட்டில் உன்னை கண்டு எடுத்தவர், பாசம் வைத்து உன்னை வளர்த்தவர், உன்னை போல உள்ளம் கொண்ட நல்ல பிள்ளை ராஜா. அடங்கப்பனே எங்கப்பனே பிள்ளையாரப்பனே, போடவா தோப்பு கர்ணம் போடவா, நான் பாடவா பாட்டு பாடி ஆடவா. ஆறட்டும் நெஞ்சில் உள்ள தழும்புகள், போகட்டும் முன்னம் செய்த தவறுகள். தாயின்றி இந்த பிள்ளை தவிக்கிறேன், நீ இன்றி உந்தன் அன்னை துடிக்கிறாள். பெத்த மனம் பித்து பிடிக்குது, பிள்ளை நலம் எண்ணி தவிக்குது. அன்னை வசம் உன்னை வைப்பேன், என்னை நம்பு ராஜா. அடங்கப்பனே எங்கப்பனே பிள்ளையாரப்பனே, போடவா தோப்பு கர்ணம் போடவா, நான் பாடவா பாட்டு பாடி ஆடவா.